வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது நம் தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மிக முக்கியமான சமூக பிரச்சனை. அதுதான் பையனுக்கு திருமணத்திற்கு பெண் தேடுவதில் ஏற்படும் சிரமங்கள். இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது இரண்டு உள்ளங்கள், இரண்டு குடும்பங்களின் சங்கமம் என்பதிலிருந்து ஒரு வியாபார பேச்சுவார்த்தை மாதிரி ஆகிவிட்டது. திருமண சந்தையில் நிகழ்ந்த மாற்றம். ஒரு காலத்தில் பெண் வீட்டார்கள் பையனுடைய படிப்பு, வேலை, ஒழுக்கம், குடும்பம் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இப்போது பெண் வீட்டார் சிலர் அல்ல, பலரும் வைக்கும் நிபந்தனைகள் வியப்பை வரவழைக்கிறது. பையன் ஐடி கம்பெனியில் வேலை செய்ய வேண்டும். ஒரு லட்சத்துக்கு மேல் சம்பளம் வேண்டும். சொந்த வீடு இருக்க வேண்டும். சொந்த கார் இருக்க வேண்டும். பையனின் அம்மா, அப்பா, அண்ணன், தம்பிகள் கூட இருக்கக்கூடாது. பெண் வேலைக்கு போகிறாள். ஆனால் அவள் சம்பளத்தை மாப்பிள்ளை எதிர்பார்க்கக்கூடாது. எங்கள் பெண் செல்லமாக வளர்ந்தவள். அவளுக்கு காபி கூட போட தெரியாது. பையன்தான் அவள் முகம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். பையன்களின் நிலைமை. எல்லா பையன்களாலும் இந்த நிபந்தனைகளுக்கு பொருத்தமாக இருக்க முடியாது. சுமாரான குடும்பம், நல்ல படிப்பு, நல்ல குணம், சாதித்து விடலாம் என்ற எதிர்கால கனவு. இப்படி நல்ல குணங்கள் இருந்தும் நிறைய பையன்களுக்கு பெண் கிடைப்பதில்லை. ஒரு கட்டத்தில் பையன்கள் விரக்தி அடைந்து திருமணமே வேண்டாம் என்ற மனநிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சமநிலை தேவை. பெண் வீட்டாரை குற்றம் சொல்வது எங்கள் நோக்கமில்லை. அவர்களும் கஷ்டப்பட்டு பெண்ணை படிக்க வைத்து நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். ஆனால் நிபந்தனைகளை தளர்த்திக் கொண்டால் மணமக்களுக்கு வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இவ்வளவு நிபந்தனைகள் வைக்கும் பெண்ணின் பெற்றோர்கள் அவர்களுக்கு அந்த காலத்தில் எப்படி திருமணம் ஆனது என்பதை கொஞ்சம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பெண் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பது நியாயம்தான். அதே நேரம் பையன்களின் குணம், குடும்பம் எல்லாம் பார்ப்பது அவசியம். தீர்வு என்ன? எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். பணம் ஒன்று மட்டும் வாழ்க்கை இல்லை. அதை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் உள்ளன. சம்பந்தி வீட்டாரின் குணம், அவர்களின் சமுதாய மதிப்பு எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். திருமணம் என்பது ஒரு புனிதமான நிகழ்வு. அதை வியாபார நோக்கத்தில் அணுகக்கூடாது. நீ பெரியவனா அல்லது நான் பெரியவனா என்ற தலைகனத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
இது இரு வீட்டார்களுக்கும் பொருந்தும். ஒரு சில விட்டுக் கொடுக்கும் குணங்களை வளர்த்துக் கொள்வதால் நாம் எதையும் இழக்கப் போவதில்லை. மாறாக நாமும் நலமாக வாழ்ந்து மற்றவர்கள் நல்வாழ்க்கைக்கும் நாம் காரணமாக இருப்போம். திருமணம் என்பது யாரையும் அடக்குவதற்கல்ல, ஒன்றிணைந்து உயர்வதற்கே. பையனுக்கும் பெண்ணுக்கும் எளிமை, மனிதநேயம் மற்றும் நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுப்போம். ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது நம் கையில்தான் உள்ளது. பெண் வீட்டாரின் குறைகளை கூறுவதால் பையன் வீட்டார் அனைவரும் நியாயமாக நடந்து கொள்கிறார்கள் என்று அர்த்தம் அல்ல. பையன் வீட்டாரும் அளவுக்கதிகமான நிபந்தனைகள் விதிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த காணொளியில் கூறியுள்ள விஷயங்கள் அனைத்தும் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மால் முடிந்தவரை நல்ல கருத்துக்களை கூற வேண்டும் என்ற ஆசையில் வடிவமைத்ததுதான் இந்த காணொளி. காணொளியை பார்த்ததற்கு நன்றி. தங்கள் கருத்தினை பகிருங்கள். சந்தாதாரர் ஆகுங்கள்.